வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. ஒரு சமயம் 6 மாத காலமாக அல்லும் பகலும் உழைத்து ஒரு அழகிய சிலையை வடித்தான் ஒரு சிற்பி. அந்த அழகான சிலையை செதுக்கியதற்காக சிற்பியை அவன் நண்பன் பாராட்டிய போது அந்த பாராட்டை ஏற்றுக்கொள்ளாத சிற்பி, இந்த சிலையை நான் செதுக்கவில்லை என்றான். நண்பன் ஏதுமறியாது விழித்தபோது சிற்பி நிதானமாக விளக்கினான், இந்த அழகிய சிலை அந்த கல்லுக்குள் தான் இருந்தது. இந்த 6 மாத காலத்தில் நான் செய்ததெல்லாம் வேண்டாத பகுதிகளை ஒதுக்கினேன். உள்ளிருந்த சிலை மேலோங்கியது. அதை போலவே நம்மிடம் உள்ள வேண்டாத பகுதிகளை ஒதுக்கும் போது நம்மில் உள்ள அழகிய அன்புமயமான சிலை மேலோங்கிவிடும். அப்போதுதான் நாம் நம்மை முழுமையாக இந்த சமுதாயத்திற்கு தர முடியும். ஊருக்கு உழைத்திடல் யோகம் என்ற கர்மயோகத்தை கையில் எடுக்க முடியும். அன்பின் வழியது உயர்நிலை என்பதை உணரவும் முடியும். இறைநிலையே அனைத்துமாக இருந்தாலும் அது நேராக மனிதனாகாமல் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் என பல தலைமுறைகளாக தன்மாற்றம் அடைந்து நாமாகி இருப்பதால் தன்மாற்ற பாதையில் ஒவ்வொரு நிலையிலும் அந்தந்த நிலைக்கேற்ப உருவான குணங்கள் அனைத்தையும் நம்மிலும் இருக்கின்றன. நாயிடம் உள்ள கோபம்தான் நமக்கும் வந்திருக்கிறது. கோபம் நாயிடம் இருப்பது அதனுடைய இயல்பு. ஆனால் நம்மிடம் இருக்கும்போது அது களங்கம். மனித சமுதாய இணக்கத்திற்கு ஒவ்வாத குணங்களை, அதாவது களங்கங்களை தவிர்த்து முறையான குணங்களை வளர்த்து உள்ளிருக்கும் அன்பை வெளிப்படுத்துவதே மனிதனது 6வது அறிவின் உயர்நிலை. அறிவின் உயர்நிலையில்தான் மனிதன் மகானாகிறான். அந்த உயர்நிலையை அடையும் வழிமுறையே வேதாத்திரிய பாதை. ஆணவத்தை குறைத்து அன்பை பெருக்குவதே இந்த பாதையின் சிறப்பு. வேண்டாத குணங்களை வடிகட்டி வேண்டியதற்கு படிக்கட்டுவதே வேதாத்திரிய வாழ்க்கை. மகான் என்றால் மலையை தூக்கி இடுப்பில் வைக்க வேண்டும் என்பதல்ல, முற்றும் துறந்த முனிவர் ஆக வேண்டும் என்பதும் அல்ல. அன்றாட சராசரி வாழ்க்கை நிகழ்வுகளில் நாம் மகான்கள் ஆகலாம். ஆணவத்தை குறைத்து அன்பை பெருக்கும் போது நாம் மகானாகிறோம். ஆணவம் தன்னை நியாயப்படுத்தி பிறரை மாற்றவே நினைக்கும். அன்பு தன்னை மாற்றிக்கொள்ளவே துடிக்கும். ஆணவம் பிறரிடமிருந்து எடுத்துக்கொண்டே இருக்கும். அன்பு பிறருக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். கணவன் எப்படியாவது மனைவியை மாற்றிவிட முயல்கிறான். மனைவி கணவனை மாற்றிவிட முயல்கிறாள். இரண்டுமே நடப்பதில்லை. ஏமாற்றம், பிரச்சனை தொடங்குகிறது. கடைசி வரை போராட்டம்தான்.
கணவன் மனைவிக்கிடையே உள்ள பிரச்சனைக்கு காரணமே இதுதான். இதை விடுத்து கணவனை அனுசரித்து மனைவியும் மனைவியை அனுசரித்து கணவனும் தங்களை மாற்றிக்கொண்டால் குடும்பம் எவ்வளவு இனிமையாக இருக்கும். பிறரை மாற்றுவதை விட நாம் நம்மை மாற்றிக்கொள்வதே சிறப்பு.
அறிவின் உயர்நிலையில் அன்பும் கருணையுமாய் நெறியில் சிறந்த போது நீங்காத இன்ப ஊற்றாய்.
வாழ்க வளமுடன்.